என் செல்ல குழந்தையே, நீ மறந்து விட்டாயா? உன் வராகி சொன்ன அந்த நாளை நீ மறந்து விட்டாயா? உன் அம்மா உனக்கு சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. அப்படி இந்த நாளில் என்ன நடக்கப் போகின்றது, ஏது நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இன்று யாரால் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் தாயானவள் எப்பொழுதும் உனக்கு உடனிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது வாழ்க்கை உனக்கு பல தடங்கல்களை உருவாக்கி இருந்தது. உன்னால் இதிலிருந்து மீண்டு வரவே முடியாது என்று சொல்கின்ற இடத்திற்கு உன்னை வேதனைப்படுத்தி வைத்திருந்தது. எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீயும் அடுத்த அடுத்த மாற்றங்களை, அடுத்த அடுத்த திருப்பங்களை தெய்வங்களினுடைய அருளினால் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி உன்னிடத்தில் சில நாட்களுக்கு முன்பாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். இத்தனை நாட்களுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். அதை நடத்தி கொடுக்க வருகின்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார்கள் என்று நான் உனக்கு சொல்லியிருந்தேன் அல்லவா? உனக்கு நான் சொன்ன அந்த விஷயத்தின் பலனாக இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது வாழ்வதற்குத்தான், அதுவும் ஒரே முறைதான். இது எல்லோரும் அறிந்த உண்மை. நான் சொல்லித்தான் உனக்கு இது தெரிய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் இதையெல்லாம் சரியான கவனத்தில் கொண்டு என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நம்மால் கொடுக்க முடியும் என்றால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை வந்து ஒருபோதும் நிச்சயமாக பதற்றமடையச் செய்து விடாது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பான ஒரு வெற்றியை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய். நான் சொன்ன அந்த சொல், நான் சொன்ன அந்த வார்த்தை இன்று உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. நீ என்ன நினைத்திருந்தாலும் சரி, உன் மனதிற்குள் எத்தனை குழப்பங்களை சுமந்திருந்தாலும் சரி, இன்று நான் சொன்னது போல அந்த நாள் உன் வாழ்க்கையில் இன்றுதான். நீ எதிர்பாராத பல வெற்றிகளை எல்லாம் குவிக்கப் போகின்றாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றி வாகையை சூடி என் குழந்தை அத்தனை பேரின் பாராட்டையும் ஒரு சேர பெற்றுவிட்டாயல்லவா? இதனை எல்லாம் என்னவென்று தெரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்துவிட்டால் அது போதும். உன்னுடைய சந்தோஷங்கள், நீ இழந்து விட்ட அத்தனை விஷயங்கள் என்று இவையெல்லாமும் மீண்டும் உன் கைகளுக்குள்ளேயே வந்து சேர்ந்துவிடும். அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் ஒருவரின் இல்லத்தில் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக அந்த வீட்டில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். நான் ஏற்கனவே பல முறை உனக்கு சொல்லி இருக்கிறேன் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நினைக்கிறாயோ, எதையெல்லாம் கடந்து வர துடிக்கின்றாயோ, அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க தயாராகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டதும் போதும், நீ வேதனைப்பட்டதும் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களையாவது உன் தாயானவள் உனக்கு எப்படி நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்பதில் உன் கவனம் இருக்கட்டும். உன்னுடைய நம்பிக்கையான எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா நான் உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பவள் அல்லவா? உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியான நேரத்தில் அப்படியே சந்தோஷமாக கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் ஒருபோதும் உன்னிடத்தில் கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். ஒருபோதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்காமல் நானே வேறு எங்கும் தள்ளிச் சென்று விட மாட்டேன். அந்த வகையில் பார்க்க போனால் இன்று உன் வராகி உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் இன்று உன் இல்லத்தில் அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. பல நாள் பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு கிடைக்கப் போகின்றது.
உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒன்று சேர்ந்து கலந்து இனிமேல் உனக்கு வெற்றி மட்டும்தான் என்கின்ற ஒரு உறுதியை உனக்கு கொடுக்க போகின்றது. என் குழந்தையே, நாம் நாமாக எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? நாம் நமக்காகத்தான் இந்த வாழ்க்கையை செய்து ஒவ்வொரு நன்மைகளையும் உணர பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதனால் இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாகத்தான் இருக்கும். அத்தனை தெய்வங்களினுடைய அருளாசிகளும். அப்படியானால் இந்த தெய்வங்கள் யார் என்றுதானே கேட்கின்றாய்? என் குழந்தையே, உன்னை காக்கின்ற குல தெய்வம் முதலாவதாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றார்கள். அடுத்ததாக என் குழந்தையே, நீ வணங்குகின்ற உன்னுடைய வராகியானவள் நான், முருகப்பெருமான். அடுத்ததாக விநாயக பெருமான், பிரத்யங்கராதேவி, கருப்பண்ணசாமி என்று நீ வணங்குகின்ற ஒவ்வொரு தெய்வங்களும் உன்னை தேடி வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த நாளில் ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரும் ஒரு சேர உன் இல்லத்தில் நின்று உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கப் போகின்றார்கள். இப்படி ஒரு நாளுக்காகத்தான் இத்தனை நாளும் காத்து கொண்டிருந்தாய் என்பது உண்மை. உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவும் நடக்காமல் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அத்தனை பேரின் அருளாசிகளும் ஒரே நாளில் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் போதுமல்லவா? வேறு எதை நினைத்தும் நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. வேறு எதை நினைத்தும் நாம் கவலைப்பட வேண்டிய துன்பங்கள் ஒரு பொழுதும் இல்லை. நல்லது எது, கெட்டது எது என்று புரிந்து கொள்ள பழகு. உன்னை தேடி தெய்வங்கள் வருவதற்கான நேரம் காலம் கூடி வந்துவிட்ட இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எந்த ஒரு சந்தோஷத்தையும் இந்த வாழ்க்கையில் மட்டும் நீ தொலைத்து விடாதே. முகத்தில் புன்னகையோடு இரு. இன்று உன் இல்லம் தெய்வம் ஆட்சி செய்யக்கூடிய இல்லமாக மாறிவிட்டது. அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்துவிடப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் சந்தோஷமாக இருந்தால்தான் அங்கு தெய்வம் வந்து தங்கும். இன்று உனக்கு இந்த ஒரு முடிவு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இதை எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இதையெல்லாம் எண்ணி மேலும் மேலும் நீ சந்தோஷம் அடைய வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கும் நேரம் வரை, உன்னோடு நான் பயணிக்கும் நேரம் வரை, இனி எந்த காலத்திலும் உனக்கே உனக்கான மாற்றங்கள் நடந்து தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தை உணர்ந்து கொள்ள முயற்சி செய். எதையும் மேலோட்டமாக கேட்டுவிட்டு சென்று விடாதே. அதில் உனக்கு எந்த பலனும் இல்லை. எல்லோரும் கேட்கிறார்கள், நானும் கேட்கிறேன் என்று கடமைக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நீ கேட்டு செய்வதை முதலில் நிறுத்து. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லோருக்குமான தனியாத பாதை இருக்கும் பொழுது அதில் சரியான நேரத்தில் நீ பாதையில் செல்லும் பொழுது குண்டு வந்தால் நீ உள்ளே விழுந்து விடுவாய் என்பதனை நீ எப்பொழுதும் உணர்கிறாயல்லவா? அப்படியானால் அந்த நேரத்தில் தெய்வம் உன் கைப்பிடித்து நடந்து சென்றால் அதிலிருந்து உன்னால் மீண்டு வந்துவிட முடியும் என்பதனைத்தான் நான் சொல்கின்றேன். எல்லா நேரமும் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற பொன்னான நேரமா என்று நிச்சயமாக உனக்கு புரியவில்லை அல்லவா? ஆனால் இன்று நீ கை வைக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கு பொன்னான நேரம்தான். நீ கை வைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கத்தான் செய்யும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் ஏமாற்றிவிட முடியாது. ஏமாற்றங்களை பல கண்ட பிள்ளைகளுக்குத்தான் ஒருவன் எதற்காக நம்மை ஏமாற்றுகின்றான், எதற்காக நம் வாழ்க்கையில் கெடுதலை நினைத்தான் என்பது எல்லாமுமே நிச்சயமாக தெரிந்துவிடும். இனி என்னதான் நடக்கட்டும், ஏதுதான் நடக்கட்டும், நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது மட்டும் நடக்காமல் போய்விடாது. இன்று அதற்குரிய அதிர்ஷ்ட நாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதற்குரிய பேரதிர்ஷ்டங்களும் அதற்குரிய பெருமகிழ்ச்சியும் உன்னை தேடி வருவதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமும் நன்மைகளாகவே நடக்கட்டும். இனி எந்த விஷயங்களும் மிகப்பெரிய மாறுதல்களை உனக்கு கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த நேரம் உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உண்மையானவை.
இவையெல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. நீ பொறுமையாக கேட்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் தெரிந்து கொள்வாய். இல்லாத பட்சத்தில் யாரேனும் உன்னை பின்னால் நின்று தள்ளிவிடுகிறார் என்றால் சட்டென்று ஒரு நொடியில் என் பிள்ளை மனம் பதற்றமடைந்துவிடும். என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய், எதற்காக இதையெல்லாம் செய்தாய் என்று சொல்லி கோபப்படுவாயே தவிர ஒரு நிமிடம் கூட நின்று நீ யோசிப்பதில்லை. எதனால் இது போன்ற ஒரு விஷயம் இந்த இடத்தில் நடந்தது, இது நமக்கு என்ன காரணத்திற்காக நடந்தது என்பதனை நீ யோசிப்பதில்லை. ஆனால் இதுவெல்லாம் யோசிக்க வேண்டிய நேரம். விளையாட்டாக கூட ஒருவர் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து மிகுந்த வேதனைகளை கொடுத்து விடுகின்றது. அதனால் உன்னை சுற்றி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் நீ உன் முகத்தில் வைத்திருக்கின்ற புன்னகையினால் அத்தகையும் உன்னால் தவிடுபொடியாக்கிவிட முடியும். உன்னுடைய புன்னகைதான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகின்றது. அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையையும் கொடுக்கப் போகின்றது. தெய்வங்கள் அங்கே இருக்க வேண்டும், அங்கிருந்து சென்றுவிடக்கூடாது. அதற்கு என் குழந்தை எப்பொழுதுமே நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நல்ல மனநிலையோடும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். தெய்வங்களை தாங்கி இல்லத்தில் நிற்பது என்ன சாதாரணமான காரியமா? இதுவெல்லாம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உறுதியாக நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக உன் தாயானவள் நான் சொன்னது போல உன்னுடைய முகத்தை நீ சந்தோஷமாக வைத்துக்கொள். மற்றவர்களின் முன்னிலையில் சிரித்து விட்டாயானால் அது போதும். அவர்களுக்கும் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கும், உனக்கும் இருக்கின்ற துன்பங்கள் எல்லாம் நீங்கும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகுந்த வேதனைகளை உன்னிடத்திலிருந்து நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கும். மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புத நாள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.